என்ன தினமும் இந்த நூடுல்ஸே தரீங்களே, நல்லாவே இல்லை. என்ன வேற ஏதாவது பிரியாணி தரலாமே. கவலைப்படாதப்பா, பாலைவனத்தில் போனதுக்கு அப்புறமா உனக்கு இதுவும் கிடைக்காது. என்ன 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 பாலைவனத்தில் விட்டுறாதீங்கண்ணா, நான் என் பொண்டாட்டி பிள்ளையோட சந்தோஷமா இருக்கணும். நீ எங்கே பொண்டாட்டி பிள்ளையோட சந்தோஷமா இருக்க? நீ வந்து சரக்கு அடிச்சுக்கிட்டு ஃப்ரெண்ட்ஸோட சுற்றிக்கிட்டு தானே இருக்க. உனக்கு என்ன குடும்பத்தை பற்றி தெரியும்? போ, நீ பாலைவனத்துக்கு போ, ஜாலியாக இருக்கும். என்ன பாலைவன வாழ்க்கை எப்படி இருக்கும்னு நான் என் கண்ணால் பார்த்தவன. வேண்டாம், அந்த நரகத்தில் கொண்டு போட்டுறாதீங்க என்ன. இல்லை இல்லை, நீ திருந்தின மாதிரியே தெரியலையே. நீ நல்ல மனுஷனா இருந்தா வேலைக்கு போவேன், குடிக்க மாட்டேன்னு சொல்லுவ. நீ அந்த மாதிரி உன் வார்த்தையே உன் வாயிலிருந்து வரவே இல்லையே. இல்லைண்ணே, நான் குடிக்க மாட்டேன். இனிமே என் பொண்டாட்டி பிள்ளையோட சந்தோஷமா இருப்பேண்ணே. நாங்கள் எப்படி இதை நம்புறது? நீ பாலைவனத்துக்கு போ, எங்களுக்கு ஆள் தேவைப்படுது. என்ன மகாராஜன்னு ஒரு அண்ணனே, அந்த அண்ணன் தானே எங்களுக்கு குல தெய்வம். அந்த அண்ணன் தானே அவங்க வாழ்க்கையை பணைய வச்சு என்னைய காப்பாற்றி என்னைய வந்து இந்த வாழ்க்கையை கொடுத்துருக்காருண்ணே. அந்த அண்ணனுடைய கடமையெல்லாம் வீணாக போயிருண்ணே, அந்த தியாகம்லாம் வீணாக போயிரும். என்னைய விட்டுருங்கண்ணே. அந்த அண்ணன் தியாகத்தை நீ நினச்சி பார்த்துருந்தேன்னா நீ இப்படி குடியும் குமாளமுமா அலைஞ்சிக்கிட்டு பொண்டாட்டியை கஷ்டப்படுத்தி இருக்கவே மாட்டிய. ஆமாண்ணே, தப்பு தானே. நான் என் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு துரோகம் பண்ணி குடிச்சிக்கிட்டும் பொறுப்பு இல்லாமல் அலைஞ்சதுனால தான் இப்படி உங்ககிட்ட மாட்டியிருக்கேன்னு நினைக்கிறேன். எனக்கு கடவுள் மட்டும் ஒரு வாய்ப்பு கொடுத்தா நான் சந்தோஷமா நிம்மதியா எந்த தப்பும் பண்ணாமல் வாழ்வேனே. உன் மேலே நம்பிக்கையே வரமாட்டுக்க. என்ன என்னென்ன செஞ்சால் நம்பிக்கை வரும்? ஒரு வருஷம் மட்டும் பாலைவனத்துக்கு போயிட்டு வா, அப்புறம் எனக்கு நம்பிக்கை வந்துடும். இல்லைண்ணா இன்னைக்கே என்னை அவுத்து விட்டுருங்கண்ணே. நான் நாளையிலேருந்து நல்லபடியாக ஆட்டோ ஓட்டி காசெல்லாம் கரெக்டாக என் பொண்டாட்டிட்ட கொடுத்துருவேண்ணே. நான் ஒழுக்கம் இல்லாமல் திரிஞ்சதுக்கு தண்டனை தானே நான் உங்கள்கிட்ட மாட்டியிருக்கேன். என்ன தம்பி, விட்டுருவோமா இவனை? எனக்கு என்னமோ இவன் மேலே நம்பிக்கையே வரமாட்டேக்குண்ணே. சும்மா தப்பிக்கிறதுக்காக பொய் சொல்லுவானோ? அப்படி பொய் சொன்னானா மறுபடியும் பிடிச்சி கட்டி வச்சிருவோம். அப்புறம் உண்மையிலேயே பாலைவனத்துக்கு அனுப்புகிற மாதிரி ஒரு 2 நாள் எங்கேயாவது கொண்டு அனுப்பி விட்டு வருவோம். அப்போ தான் சரிப்பட்டு வருவான். சரிண்ணே, அப்போ இந்த ஒரு வாட்டி விடுவோம். நெக்ஸ்ட்டு சுந்தரிட்ட கேட்போம். இந்த மாதிரி எதுவும் பண்ணான்னா நம்ம பிடிச்சிருவோம். ஆ சரி சரி. இங்கே பாரு தம்பி, நீ சொல்கிறத நம்புகிறேன். ஏதோ குடும்பம் குட்டின்னு இருக்க, பிள்ளை குட்டியோட வாழணும்னு ஆசைப்படுத, அதனால உன்னை விடுறேன். நாங்கள் ஏதாவது கல்யாணம் முடியாத பையனை கொண்டு பாலைவனத்தில் பிடிச்சி விட்டுக்கிறோம். நீ வந்து எங்களை ஏமாத்திட்டு மறுபடியும் ஊதாரி மாதிரி அலைஞ்சேன்னு நினச்சேன்னு வச்சுக்கோயேன், நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம். இந்த ஊரில் நாங்கள் ஆள் வச்சுருக்கோம், உன்னைய தட்டி தூக்கிடுவோம். அப்புறம் கன்ஃபார்மாக உனக்கு பாலைவனம் தான் பார்த்துக்கிடி. இல்லைண்ணா இல்லைண்ணே, இனிமே அப்படி செய்ய மாட்டேனே. நீங்கள் எத்தனை ஆள்னாலும் இந்த ஊரில் போட்டு பாருங்க. சரி, அப்போ நீ போகலாம். ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே, போயிட்டு வரேண்ணே. நூடுல்ஸ் சாப்பிடலையா? வேண்டாண்ணே, என் பொண்டாட்டி கையால் சுவையான சாப்பாடு சாப்பிட்டுக்கிறேன். நன்றிண்ணே. ஒழுங்கா இருண்ணே. ஆ சரிண்ணே சரிண்ணே. எப்பா தப்பிச்சண்டா சாமி.
சரி ஆரியா, இனிமே அவன் எப்படி இருக்கான்னு பார்த்துக்கிடுவோம். சரிண்ணே, 3-4 நாள் அந்த குடோன்லேயே கடந்து எரிச்சலாக இருக்கு. சரிவா வீட்டுக்கு போவோம். என்ன பைக் எடுத்துட்டு வரலையா? இல்லை லூசு, பைக்குன்னு அவன் கண்டுபிடிச்சிட மாட்டான் நம்ம பைக்கை. அதனால தான் நடந்து நடந்து வந்துக்கிட்டு இருக்கு. சரி சரி வா போவோம். இல்லை ஆரியா, சுந்தரி மேலே அவ்வளோ பாசமோ? அவ புருஷன் திருந்துறதுக்காக ரொம்ப 4 நாள் தூக்கம் இல்லாமல் சாப்பாடு இல்லாமல் குடோன்லேயே கிடந்த நான் கூட வீட்டுக்கு போயிட்டு போயிட்டு வந்தேன். ஆமாண்ணே, ஒரு காலத்தில் நான் ஆசைப்பட்ட பொண்ணு கல்யாணம் ஆனவன்னு தெரிஞ்சும் தலையில தூக்கி வச்சுட்டு ஓடனே எனக்கு இருக்க மாதிரி. <laughs> அதெல்லாம் நினச்சா சிரிப்பாக வருதுண்ணே. நல்லா இருக்கட்டுண்ணே, நல்ல பொண்ணு. திருப்பியும் அவன் புருஷன் கிறுக்குத்தனம் பண்ணா என்ன செய்வ? அடுத்து இப்படி கெட்டி வைக்கிறதெல்லாம் கிடையாது. நேராக ஒரு 5 நாளைக்கு கூட்டு போயிருவேன் பாலைவனத்துக்கு. கொண்டு நல்லா ஒட்டக மேய விட்டு தான் கூட்டு வருவேன். <laughs> நீ செஞ்சாலும் செய்வ, அப்படிப்பட்ட கிறுக்கந்தான். நல்ல பொண்டாட்டி இருக்கா, பிள்ளை இருக்கு, அப்புறம் என்ன அவனுக்கு வாழறதுக்கு துப்பு இல்லாத பையன். அதுவும் சரிதான்.
ஏட்டி சான்ஸ் ராணி, நீ என்ன எங்கே பண்ணிட்டு இருக்க?
ஏ எல்லா அவளையும் என்னைய விட்டுட்டு வந்துட்டியே. நான் காட்டுக்கு போவதுக்காக ரெடி ஆகிட்டு வந்திருக்கேன்.
ஏட்டி நீ என் கூட காட்டுக்கு வந்துட்டேன்னா என் புருஷனை யார்ட்டி பார்த்துக்கிறது? பேக்கரி யார் பார்த்துக்கிறது?
ஏன் உன் புருஷனையும் உன் பேக்கரியையும் அந்த பூ பூ பூன்னு கத்துவாள் அவகிட்ட விட்டாச்சம்மா, அவ பார்த்துக்கிடுவா நயன்தாரா.
அது யாரடிமா நயன்தாரா? வெங்கடேசிவன் பொண்டாட்டி. ஏட்டி அவ ஒரு விளங்காத வெட்டி அவளை நம்பி விட்டு வர முடியாது, நீ போட்டி.
ஏன் தூர போ. என்ன மாதிரி ஒரு அறிவானவளை உங்கள் கூட வச்சுக்கிடுங்கட்டி. அப்போ தான் காட்டுலேயும் மேட்லேயும் எப்படி போகணும்னு நான் சொல்லி கொடுப்பேன். அது மட்டும் இல்லாமல் nettavalli நம்ம ஃப்ரெண்டில் ஒருத்தி, நான் வராமல் எப்படி? 2 நாளாக நான் சீன்லே இல்லை, என்னைய மறந்துடுவா வட்டி.
இம்மா உன்னை யாரும் மறக்க மாட்டாவம்மா. நீ பேக்கரியும் கீதா புருஷனையும் பார்த்துக்கிடு.
நீங்கெல்லாம் வெறுங்கையோடி தான் வரீங்க. நான் காட்டுக்கு போகிற பேகை போட்டுக்கிட்டு தேவையான பொருள்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். மரியாதையை என்னை கூட்டு போயிருங்க சொல்லிவிட்டேன்.
சரி வரணும்னு முடிவு பண்ணிட்டா வந்து தொலை. ஏக்க சுந்தரி வராளா? ஏட்டி அவ புருஷனை 3 நாளா காணுமா. அவ தேடி கண்ணீரும் கம்பளையுமா கிடக்கா. இந்நேரம் பார்த்து நம்ம அவளை கூப்பிட முடியாது. அவ கைப்பிள்ளைக்காரி, அதனால அவ வேண்டாம், நம்ம மட்டும் போவோம். அது வேறயா? போச்சு போங்க. கொஞ்சம் படித்தவளை வச்சுக்கலான்னு பார்த்தேன்னே. நம்ம ஊர்ல நல்லா படித்தது nettavalli சுந்தரி தான். ரெண்டு பேரும் வரலன்னா எப்படிக்க? என் மெண்டல் மாதிரி பேசாத. படிச்சுதான் இருக்கணும்னு ஒன்றும் கிடையாது. கொஞ்சமாக தான் அறிவு இருந்தால் போதும். நீ வா. அது நம்ம யார்கிட்டையும் இருக்காதுல்ல இழிச்சக்கா. அது உனக்கு தான் இருக்காது, எங்களுக்கு தான் இருக்கு. நீ வாமா. ரெடி ஜானு, வா போகலாம்.
ஏ இது நல்ல பேரா இருக்க ஜானு, வாங்கட்டி போவோம்.
பியாக்கையும் ஆளையும் பாருங்க. எவ்வளோ பெரிய பேக்கில் அப்படி என்ன வச்சிருப்பா? தெங்கிறதுக்கு பண்டம், குடிக்கிறதுக்கு தண்ணி வச்சிருப்பா.
மாமா, 1 லட்சத்தை வாங்கிக்கோங்க மாமா. இவ்வளோ தூரம் நீங்கள் வந்திருக்கவே வேண்டாம் மாமா. எனக்காக விடுங்க மாமா.
நீ கண்டிப்பா 2 லட்சம் தருவல்ல?
ஆ, தருவேன் தருவேன். நீர் அதை வாங்காதீர், சரியா?
ஆ சரி சரி. பணத்துக்கு வேலை போக மாட்டான் இந்த தங்கராசா. நேர்மை, நீதி, நியாயம் அது மட்டும் தான் என் கண்ணுக்கு தெரியும். என்னை கொல்ல பார்த்தவள நான் தண்டனை வாங்கி கொடுக்காம விட மாட்டேன். அப்படி நான் விட்டேன்னா அது வந்து என் மனசாட்சிக்கு செய்யற துரோகம்.
உங்களுக்கு ஒரு பொண்ணு இருந்தாவா உங்களை இப்படி பண்ணியிருந்தானா நீங்கள் எவ்வளோ மன்னிக்க தானே மாமா செய்வீங்க?
சி, அவெல்லாம் எனக்கு பொண்ணா? பொண்ணுங்கிறத கேவலப்படுத்தாத. எனக்கு இப்படி ஒரு பொண்ணு இருந்தா கொன்னு போட்டிருப்பேன்னு சொல்லிரு. சொல்லும் சொல்லும் சொல்லும்.
சி, அவன்லாம் எனக்கு ஒரு பொண்ணா? எனக்கெல்லாம் அப்படி ஒரு பொண்ணு இருந்தா நான் அந்த பொண்ணை கொன்னு போட்டிருப்பேன்.
இக்க பின்னாடி இருந்து சொல்லி சொல்லி கொடுக்காதுங்கக்கா. உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க.
ஆ, எங்களுக்கு வேற வேலை இல்லாம தானே நாங்கள் இங்கே வந்து நைட் ட்ரெஸ்ஸோட வந்து நிற்கோம். ஆ, தங்கராசு, எனக்காக பண்ணுப்பா. நான் பண்ண பெரிய தப்பு என் பிறந்த நாளைக்கு உன்னைய கூப்பிட்டது தான். நல்லா இருந்த குடும்பத்தில் இப்படி கும்மி அடிக்கியப்பா. வேண்டாம்பா, கம்ப்ளைண்ட் கொடுக்காதப்பா. நம்ம குடும்ப வீட்டு பொம்பளை ஜெயிலுக்கு போனா அவமானம், அசிங்கம், கேவலம். அதை பத்திலாம் எனக்கு கவலை இல்லைன்னு சொல்லு தாத்தா.
அதை பத்திலாம் எனக்கு கவலை இல்லைம்மா.
ஏட்டி குந்தாணி, ஒன்று ஒன்றா சொல்லி கொடுக்கி நீ விளங்கவே மாட்டட்டி. குந்தாணி பிந்தாணின்னா பல்ல பேத போடுவேன் கழுவி மொட்டை. நீ எப்படி நாசமா போற நான் பார்க்கத்தானே போறேன் டி குந்தாணி. உன் புத்திக்கு தாண்டி உன் புருஷவனே விவாகரத்து பண்ணிட்டான். ஹலோ எச்சுச்சுமி மொட்டை, என் புருஷன் ஒன்றும் விவாகரத்து பண்ணல, நான் தான் என் பெருசனை பண்ணினேன்.
என்ன போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள நின்றுக்கிட்டு கதை கதையா பேசிக்கிட்டு இருக்கீங்க? கம்ப்ளைண்ட் கொடுக்கீங்களா இல்லையா? சீக்கிரம்.
இந்த ஒரு நிமிஷம் பேசிக்கிட்டு இருக்கோம்.
SI sir, inspector Mathivanan sir இல்லையோ?
சாரு ரவுண்ட்ஸ் போயிருக்காரு, இப்போ வந்துருவாரு. அவர் வந்தோடனே எஃப்ஐஆர் போட்டுற வேண்டியதுதான்.
தாத்தா, எஃப்ஐஆர்னா என்ன தெரியுமா? ஃபயர் இன் ராணி அப்படின்னா நெருப்புகளின் ராணி. நெருப்பை கொண்டு நெட்ட வழியா பொசுக்கி விடுவாங்க. அதுக்கு பிறகு தான் எஃப்ஐஆர்.
ஓ அப்படியா? சரி சரி, நீ 2 லட்சத்தை கொண்டா, நான் போய் அவ பேர கம்ப்ளைண்ட் கொடுக்க.
நீர் முதல்ல கம்ப்ளைண்ட் கொடும், அப்புறம் இந்த கையில 2 லட்சத்தை வாங்கிக்கிடும். இந்த கிழட்டு கபதிக்கு யாரும் 2 லட்சம் கொடுக்க போறா? நான் 5 பைசா கொடுக்க மாட்டேன். நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க வச்சுட்டு ஓடிடுவேன். இந்த கிழவனுக்கு 1 லட்சமும் கிடைக்காம போயிரும்.
அது எப்படி நான் உன்னை நம்ப முடியும்? நீ கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு ஓடிட்டேன்னா?
உஷாரான பரட்டி மாதிரி இருக்கு தாத்தா. கையிலயே துட்டை கொண்டுட்டு வருவாவ, வீட்டில் இருக்கு. வாங்க, முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு நம்ம நேராக எங்கள் வீட்டுக்கு உங்களை கூப்பிட்டு போறேன். எங்கள் வீடு சூப்பராக இருக்கும். ஜிம்மி இருக்கான், பிச்சைக்கார பையன் இருக்கான். எல்லாரையும் சுற்றி காமிச்சிட்டு உங்களுக்கு 2 லட்சத்துக்கு கூட ஒரு 10 ரூபா சேர்த்து தரேன்.
ஒன்றும் கெட்டு போவாது. நீ வா, முதல்ல உன் வீட்டில் போய் ஜிம்மி கும்மி எல்லாம் பார்த்துட்டு 2 லட்சத்தையும் எடுத்துட்டு அப்புறமா வந்து கம்ப்ளைண்ட் கொடுப்போம். ஆ, போலீஸ் ஸ்டேஷன் இந்த இடத்துல தான் இருக்கும், ஒன்றும் ஓடி போயிடாது.
முதல்ல கம்ப்ளைண்ட், அப்புறம் தான் 2 லட்சம். மாற்றி மாற்றி பேசக்கூடாது.
ஆஹா, நான் யாரையும் நம்ப மாட்டேன். எனக்கு யார் மேலேயும் நம்பிக்கை கிடையாது. ஒன்று பாபு கிட்ட நான் 1 லட்சத்தை வாங்கிக்கிட்டு நான் வீட்டுக்கு போகணும், இல்லைன்னா உன்கிட்ட 2 லட்சத்தை வாங்கிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். என்ன செய்யலாம்னு சொல்லு.
தாரேனே, ஓடியா போயிட போறேன்.
இது சரிப்பட்டு வர்ற மாதிரி தெரியல. நீ காசை கொடு.
ஆ, கொடுக்காவ கொடுக்காவ. இவரு அவ கொல்ல பார்த்திருக்கா, நீர் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியது என்ன? என்கிட்ட துட்டை வாங்கிட்டு தான் கொடுப்பீரோ? நான் என்னத்துக்கு 2 லட்சத்தை உமருக்கு கொடுக்கணும்? எனக்கு என்ன தலையெழுத்தா? மனசாட்சி ஓடிக்கிறோம். உமரை கொல்ல பார்த்தவள நீர் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து உள்ள தள்ள வேண்டியது என்ன? நான் பணம் கொடுக்கணுமாமே பணம்.
அப்ப எதுக்கிட்டி 2 லட்சம் தாரேன்ன?
அது உமருக்கு ஆசையை காட்டி வேகமா உமரை வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வைக்கிறதுக்கு தான். நீர் 1 லட்சத்தை பார்த்து மனசு மாறிட்டீர்னா?
சி, உன்னால அவன்கிட்டயும் 1 லட்சம் வேண்டான்ட்ட. இப்ப அவன்கிட்ட போய் கேட்டா என்னைய மதிப்பானா?
ஆ, அப்போ 1 லட்சமும் போயிட்டு 2 லட்சமும் போயிட்டு பெசாட்டிக்கு கம்ப்ளைண்ட் கொடும்.
உன் சோழியை பார்த்துரு. இதுக்கு மேல இந்த இடத்துல நின்னா உன் பல்ல பார்த்து போடுவேன். நீ இது நேர்மா அது இதுன்னு டைலாக் பேசிட்டோம். இப்பவே பாபு கிட்ட துட்டை கேட்டா காரி துப்பிடுவான். என்ன செய்ய, பெரிய மனுஷன் மாதிரி நடிச்சிட்டு நல்ல வேஷம் போட்டு போயிட வேண்டிதான். ஆ சரி சரி, பணம்லாம் வேண்டாம், உள்ள வை. உனக்காகவும் எங்க அக்கா செல்லம்மாக்காகவும் நான் வந்து உன் பொண்டாட்டியை மன்னிச்சிடுறேன். கம்ப்ளைண்ட் கொடுக்கல.
கடவுளே, இப்பதான் எனக்கு மூச்சே வந்தது.
ரொம்ப நன்றி மாமா.
ஆ சரி சரி, பணத்தை எப்படியே வச்சுக்கிட்டு இருக்காத. பின்னாடி இருக்கிற போலீஸ்காரன் கிறு கிறு கிறுன்னு பார்க்கான், புடுங்கிட்டு போயிடுவான்.
சரி, அவர் நல்ல போலீஸு, அவர் அப்படிலாம் பிடுங்க மாட்டார்.
சரி, நான் இன்னைக்கு ஊருக்கு கிளம்புறேன். உன் பொண்டாட்டி முறையிலே முழிக்க கூடாது. வாரேன்.
ரொம்ப நன்றி தங்கராசு, வீட்டுக்கு வந்துட்டு போப்பா.
வேண்டாம் வேண்டாம், உன் வீட்டுக்கு வரவே எனக்கு இஷ்டம் இல்லை. உன் மருமக சரி கிடையாது. சரி, நான் போயிட்டாரேன். உடனே நான் ஏன் ஊருக்கு போகணும்? காட்டில் ஒளிஞ்சு கிடக்கல உன் மருமவ, அவ வரட்டும், வந்து என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கட்டும். அப்புறமா ஊருக்கு போய்க்கிடுவோம். சரி, வீட்டுக்கே வாரேன், வாங்க போவோம்.
ஐயா, வீட்டுக்கா வாரம்? ஐயோ. ஆ சரிப்பா. கிழட்டு பையில சொன்ன சொல்ல காப்பாற்ற முடியாதோ? கம்ப்ளைண்ட் கொடுப்பியா மாட்டியா?
நீ யாருட்டி கோமாளி? உன் பேச்ச நான் எதுக்கு கேட்கணும்? ஆளு மூஞ்சி பாரு, ஓடிரு பொய்காரி.
உன் பெண்டாட்டி தப்பிச்சிட்டான்னு சந்தோஷப்படாத, கண்டிப்பா ஒரு நாள் மாட்டுவா.
அவ மாட்டுறது இருக்கட்டும், நீங்கள் வீட்டில் போய் நல்ல துணியாக மாட்டுங்க.
என்ன பேசி முடிச்சாச்சா?
ஐயா, என் தம்பி மனசு மாறிட்டான், கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுக்கல, நாங்க போயிட்டாரோம்.
ஆ சரி சரி, ஒற்றுமையா இருங்க. குடும்பத்துக்குள்ள எல்லாம் வரதான் செய்யும். எல்லாத்துக்கும் கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னா நாளைக்கு ஒருத்தர் மூஞ்சில ஒருத்தர் முழிக்க முடியாது.
சரி தங்கராசுவா, போவோம்.
ஓ, பணத்தை கொண்டு பேங்க்ல போடு.
ஆ சரி மாமா. எப்பா தங்கராசு மாமா பிரச்சனை ஓஞ்சுது. இனி அடுத்து nettavalliயை மட்டும் தேடி கண்டுபிடிச்சிட்டோன்னா ஓரளவு எல்லாம் சரியாயிரும்.
குந்தாணி 2 லட்சம் தரணி ஏமாத்தி புட்டா. 1 லட்சமும் போச்சு. வயிறுலாம் பத்திக்கிட்டு எரியுது. அந்த பொண்ணு nettavalli எங்க இருக்கு, என்னாச்சுன்னு தெரியலையே பாவம்.